எனக்கு எப்ப அடிபட்டுச்சுன்னு தெரியல. நம்ம வீட்டு காவலாளி. ரெண்டாவது நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள்னாலே நாய் தான் இல்லையா? நாயின்னு சொல்றது தப்பு, நம்ம குழந்தைங்கன்னு சொல்லலாம். அதனால வந்து இந்த இந்த இதை வந்து நம்ம அடக்கம் பண்ணிடலாம் என் மனசுக்கு தோணுது நண்பர்களே. மாஸ்க் இல்லாம எதுவும் செய்ய முடியாது. நம்ம சேஃப்டி இது ரொம்ப மெயின்.
அப்பா ஆண்டவரே.
இப்படி வா. இரு, பால் பாரு பாரு. ஆமா. என் யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை அடுத்த புழல் பக்கத்துல இருக்கிற காவாங்கரை அடுத்தபடி ரோட்டு, நம்ம சர்வீஸ் ரோட்டு பக்கத்துல ஒரு டாக் வந்து அடிபட்டு கடந்திருந்தது. அது நேத்து கடந்ததா இன்னைக்கு கடந்ததான்னு எனக்கு தெரியல, ஆனா கடந்திருந்தது. ஆனா பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால சரி, டாக்கு நம்ம உலகத்துல எல்லாருமே வளர்க்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தை டாக்கு மட்டும்தான். ரொம்ப செல்ல பிராணிகள் அந்த. ஏன்னா அதுல நானும் ஒருத்தி, நானும் வளர்த்துருக்கேன். அந்த பாசம் எனக்கும் விட்டு போகல. அதனால உடனடியா என்ன பண்ணிட்டேன், அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து அடக்கம் பண்ணி பால் எல்லாம் ஊத்திட்டு இன்னைக்கு அதை செஞ்சிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாவும் இருக்கும், அதே நேரத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரோட்ல நான் எத்தனையோ பேர் போறாங்க, எத்தனையோ பேர் வராங்க, ஆனா அந்த டாக்கை யாரும் ஏறு எடுத்து பார்க்கல. அதனால வந்து இந்த ஒரு நிலையை என்னால பார்த்துட்டு போக முடியல. உடனடியே நான் அந்த குழந்தைக்கு உள்ள போய் அவன் பிள்ளைய அடக்கலை பண்ணி பால் ஊற்றி சிறப்பாக அவனுக்கு பண்ணியாச்சு. மென்மேலும் உங்களோட அன்பு, உங்களோட சப்போர்ட் எனக்கு என்னைக்கு இருக்க வரையும் மக்கள் சேவையே மகேசன் சேவை மாதிரி இந்த சமூக சேவை ரோஜா வந்து கண்டிப்பா இந்த உயிர் வரையும் இந்த சேவையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அனைவரும் மக்களே என்னை சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி மனித நேயத்தோட இந்த செயலை நீங்க செய்யணும்னு நான் உங்களை அன்போட தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். நல்லபடியாக இந்த குழந்தைக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவைக்கு Thirunangai ரோஜா. நன்றி, வணக்கம்.